பேரனுங்கிற கதையை சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஊரில் ஒரு அப்பா அம்மா இருந்தாங்க. அவங்களோட அப்பாவும் பெரியவர், அவர் 75 வயசு பெரியவர் இருந்தார். அவருக்கு தன் 12 வயசு பையன் பேரன் மேலே ரொம்ப பிரியம். எப்போ பார்த்தாலும் அவனை வச்சு அவனுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாரு, பாட்டு சொல்லிக் கொடுப்பாரு. அப்போ ஒரு நாள் அவர் தன்னுடைய சைக்கிளை தொடச்சிக்கிட்டு இருக்கக்குள்ள பேரன் கேட்பான், தாத்தா எனக்கு சைக்கிள் கற்றுக் கொடுங்க தாத்தா, நான் சைக்கிள் ஓட்டுறேன் தாத்தா அப்படின்னு கேட்பான். உடனே அவர் சொல்றாரு, ஏ நீ இந்த சைக்கிள் உயரம் கூட இல்லை, உனக்கு சைக்கிள் கற்றுக்கணுமா, வேண்டாண்டா அந்த ஆசை, அதெல்லாம் வளர்ந்த அப்புறம் பெரிய ஆளான அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அவன் சொல்கிறான், தாத்தா சின்ன பையன் சைக்கிளை ஓட்டக்கூடாது தொடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஒரு பெரிய ரயிலை ஒரு சின்ன சாதாரண மனுஷன் தானே ஓட்டிகிட்டு போகிறாரு, பெரிய கப்பலை ஒரு சாதாரண மனுஷன் தானே ஓட்டிகிட்டு போகிறாரு, இவ்வளோ பெரிய பிளைனை ஒரு சாதாரண பைலட் தானே ஓட்டிகிட்டு போகிறாரு, அப்படி எல்லாத்தையும் பெருசு பெருசான இதெல்லாம் ஒரு சாதாரண மனுஷன் தானே ஓட்டுறாரு, அப்போ இந்த சைக்கிளை நான் ஓட்ட முடியாதா, ஓட்டக்கூடாதா அப்படின்னு கேட்குறோன்னா அவருக்கு ரொம்ப பிரமிப்பாக போயிடுது. ஏப்பா இந்த காலத்து பையங்கள்ட்டெல்லாம் நம்ம சொல்லாமலே ரொம்ப விவரமாக இருக்கிறாங்க, நம்ம காலத்தில் பெரியவங்க சொன்னால் சரின்னு கேட்டுக்குவோம், இப்போ அவங்க என்னென்னமா யோசிக்கிறாங்க, யோசித்து அதுக்கு இருந்தால நமக்கு பதிலையும் சொல்கிறாங்கன்னு அதோடு சொல்கிறாரு. ஆமாம், இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் வந்து எப்படி கம்ப்யூட்டர் ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படி எலக்ட்ரிக், எப்படி இது செல்ஃபோனு ஐபாடெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கெல்லாம் தனி திறமை தான் இருக்கணும், இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் கம்ப்யூட்டர் மூலம் தான் அப்படின்னு பேரனை பார்த்து பிரமிச்சோட ஆச்சரியத்தோட கட்டி அணைச்சிக்கிட்டாரு.